ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவும் கடந்து போகும். இக்கரைக்கு அக்கறை பச்சை. இந்த வசனம், இந்த வரிகள் எவ்வளவு அற்புதம் என்னங்கிறது ஒவ்வொருத்தரும் உணர்ந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். எல்லாரும் நினைப்போம் இதை விட அது பெஸ்ட்டாக இருக்கணும். அது பொருளாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று, எல்லாருக்கும் மனிதர்களுடைய அனைவருக்கும் எண்ணத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. நம்ம பார்க்கறத விட மற்ற பொருள் மேலே தான் நமக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். இங்கே வேலை பார்த்தா அங்கே வேலை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணும். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும். இந்த பையனை கல்யாணம் பண்ணா அந்த பையனை கல்யாணம் பண்ணிருக்கலாம்னு தோணும். எதுவாக இருந்தாலும் நம்மகிட்ட இருக்கிற பெருமைகள் நன்மைகள் எதுவுமே மற்றவங்களுக்கு தெரியாது. ஐயோ அங்கே போயிருந்தா இப்படி கிடைச்சிருக்குமோ, இங்கே போயிருந்தா அது கிடைச்சிருக்குமா, இப்படித்தான் மனிதர்களோட எண்ணங்கள் தோணும். எதுவுமே நிரந்தரம் அல்ல, இதுவும் கடந்து போகும். ஒரு அருமையான ஸ்டோரி. அதாவது ஒரு வெற்றி அடையில அந்த ஒரு இருமாப்பு வரும் பாருங்க, அப்படி ஒரு மாதிரி ஒரு நடைகள் ஆக்ஷன் எல்லாம் வரும் பாருங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி எப்பவுமே தோல்வி தோல்வி பிரச்சனை பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வரையும் ரொம்ப அவங்கள உற்சாகப்படுத்தும். ஒரு நாட்டில் ஒரு அரசர் ஆடுறாரு, அந்த சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆட்டை நல்லா அந்த நாட்டையே நன்றாக வழிநடத்தி செல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு முனிவர் அந்த அரசர் ஒரு உலா வர்றாரு. உலா வரையில ஒரு முனிவர் நாட்டு அரசர்கிட்ட கொடுக்குறாரு, இந்தாங்க அரசரே மோதிரம். உங்களுக்கு எப்பாவது மனசுல ஒரு இக்கட்டான நிலைமை, ஒரு சந்தோஷமான நிலைமை வந்துச்சுன்னா அந்த மோதிரத்தில் உள்ள வாசம் உங்களுடைய கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் போயிடுறாரு. இவரும் அரசரும் அந்த மோதிரத்தை மோதிர விரல்ல போட்டுக்கிறாரு. சில நாட்கள் போகுது. அப்ப எதிர்நாட்டை சேர்ந்தவங்க அவங்க நாட்டு மேல போர் எடுத்து வர்றாங்க. எதிர்பாராத விதமா இவரும் இவருடைய படைகள்லாம் கூட்டிட்டு போறாரு. ஆனா அங்கே நடந்தது வேறு. உயிருக்கு பயந்து ஓடுற நிலைமைக்கு ஆயிட்டார். எல்லாரையும் கொன்னு குவிக்கிறாங்க. இவர் மட்டும் உயிரை தப்பிச்சா போதும்னு எவ்வளோ போராடி பார்த்துட்டு கடைசியா நம்ம உயிர் பொழைச்சா போதும்னு தப்பிச்சு ஓடுறாரு. மலையில ஓடுறாரு, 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 ஓடிக்கிட்டே இருக்காரு. கடைசியில பார்த்தா ஒரு மலையினுடைய இடுக்குல உள்ள விழுந்துட்டாரு. அது சரியான பாறை, உள்ள விழுந்துட்டாரு. எதிர்நாட்டை சேர்ந்தவங்க விரட்டி வந்தாங்கல்ல, எட்டி பாக்குறாங்க, ஆளு அரசர் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சு போயிட்டாங்க. திரும்பி அவங்க ஆட்சி ஆள்றாங்க.
இவரு உள்ள ஒரு பாறையினுடைய இடுக்குல உள்ள சந்துக்குள்ள அப்படியே குறுகிட்டு கிடக்குறாரு. ஆஹா, என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணுமே புரியல. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாரு. இது வரைக்கும் நம்ம நல்லா தானே நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தோம், ஆனா இப்ப ஏன் இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இதுக்கு வேற வழியே இல்லையா, வேற முடிவே இல்லையா நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி கடவுளே ஐயோ சாமின்னு அப்படியே தரையை போட்டு அடிக்கிறாரு. அப்பதான் அவர் கையில் உள்ள மோதிரம் லைட்டா கிராச் ஆகி அந்த வாசகம் ஒன்று வந்தது, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. அப்பதான் இவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்தது. அந்த இதுவும் கடந்து போகுங்கிற வார்த்தை அவர் மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சு போச்சு. எப்பவோ எதுக்காக கொடுத்தாருன்னு தெரியல முனிவர், அந்த வசனம் அந்த வாசகம் மோதிரத்துல பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இவருக்கு ஒரு நம்பிக்கை திரும்பி மறைமுகமா சைலண்டா சில ஆண்டுகள் அவருடைய படைகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து முழு திறமையும் வெளிப்படுத்தி அந்த நாட்டை ஆண்டவங்களை விரட்டி அடிக்கிறார். விரட்டி அடிச்ச பிறகு சந்தோஷமா அந்த நாட்டோட அரசராகிறார். ஊர் மக்கள், நாட்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு மாலை போட்டு வரவேற்கிறாங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷம். இவர் சந்தோஷத்துல மகிழ்ச்சியில ரொம்ப சந்தோஷமா இருக்கார். அன்று இரவு இவருக்கு அப்படியே நாட்டோட அரசர் ஆனோடனே கொஞ்சம் நடவடிக்கைகள், அவருடைய பேச்சுகள் எல்லாம் அப்படியே ஒண்ணுன்னா மாற ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு அசதியில அப்படியே படுக்க போறாரு. படுக்க போயில கட்டில அந்த மோதிரம் உரசி அந்த வசனம் ஒண்ணு வந்துச்சு, இதுவும் கடந்து போகும், இன்றைய உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்பத்தான் திரும்பி சுதாரிச்சுக்கிட்டாரு. ஆகா, வெற்றி அடைஞ்சாலும் சரி தோல்வி அடைஞ்சாலும் சரி நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி இருப்போம்னு சொல்லி அவருடைய குணத்தை மாத்திக்கிட்டு அடுத்த நாள்ல இருந்து சாதாரண ஒரு மனிதரா, சாதாரண ஒரு அரசரா, மக்களுக்கு பிடிச்சவரா சந்தோஷமா வாழ்ந்தார், வாழ ஆரம்பிச்சார். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன வசனம் என்ன கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இதுவும் கடந்து போகும். வெற்றி அடைந்தவருக்கு வெற்றி மட்டுமே எப்போதும் கிடைக்காது, ஒரு தோல்வி பெறுவனுக்கும் எப்போதுமே தோல்வி கிடைக்காது. ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு வாசகம் மிக ரொம்ப பிடிச்சமான ஒரு வரி. This video sponsored by genreviews.online.com. Genreviews.online.com is one of the review portal site.